ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பச்சை பயிரை வச்சு ஒரு கடையல். இதை நீங்கள் லஞ்சுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக lunch box எம்டியாக தாங்க வரும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் பச்சை பயிரை நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்படியே கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 4ல இருந்து 5 வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக எண்ணெய், ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு லிட் போட்டு மூடி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஒரு 15 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் கரியாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி மசிச்சு ரெடியா எடுத்து வச்சிருக்க பச்சை பயிரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிறு தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி கொதி விட்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கீ சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான். மணக்க மணக்க பாசி பயிறு இல்ல பச்சை பயிறு கடையல் ரொம்ப சூப்பரா ரெடி ஆச்சுங்க. இதை பச்சை பயிறு குழம்புன்னு கூட சொல்லலாம்.